ஆகஸ்ட் பதினாலாம் தேதியான இன்று தமிழ்நாடே கொண்டாட்டத்தின் உச்சத்துல இருக்கு. சூப்பர் ஸ்டார் Rajini சாருடைய கூலி படம் இன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு தேதிகள் தொடர் விடுமுறை அப்படின்றதுனால இந்த ரிலீஸை பிளான் போட்டிருக்காங்க. Rajini சாருடன் இணைந்து சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஷௌபின் ஷாகிர், காளி வெங்கட், ஸ்ருதிஹாசன் அப்படின்னு ஏராளமானோர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் ஜேனல்ல இந்த படமுமே உருவாக்கப்பட்டிருக்கு. சன் பிக்சர்ஸ் ரூபாய் நானூறு கோடி பட்ஜெட்ல எடுத்துள்ள இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல சக்க போடு போட்டுட்டு இருக்கா. சூப்பர் ஸ்டார் Rajini சார் ஆச்சே ஆல் ஏரியாவிலுமே அவர் கில்லி அப்படின்றது போல விளையாடிட்டு இருக்காரு. எழுபது சதவீத ப்ரீ புக்கிங் தாறுமாறாக நடக்க மொத்தமாக ப்ரீ புக்கிங் மட்டுமே நூத்தி ஐம்பது கோடி கிட்ட வசூலானதாக படக்குழுவை அறிவிச்சாங்க. இதனடுத்து பாத்தீங்கன்னா முதல் நாள் கலெக்ஷனுமே அமோகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனிடையில ரசிகர்களை தாண்டி பல பிரபலங்களுமே தொடர்ந்து இந்த படத்தை பார்க்க படையெடுத்து செல்றாங்க. அதுல மிக முக்கியமாக பார்க்கப்படுவது கேப்டனுடைய இளைய மகனான நம்ம சண்முகம் பாண்டியன் அவர்கள். சோ இவர் இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. கேப்டனும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுமே நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது பலருக்குமே தெரிந்த விஷயம்தான். இந்த நிலையில பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக சண்முக பாண்டியன் அவர்கள் சொல்லியிருக்காரா. சோ அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டாருடன் ஒரு படத்திலாவது நடிக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய விருப்பத்தையுமே சொல்லியிருக்காரு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.